அந்த தொழில்நுட்ப அலுவலகத்தில் பரணி வேலை செய்து வந்தான். பரணி வேலையில் கெட்டிக்காரன். அதனால் மேல் அதிகாரிகளில் நன்மதிப்பை பெற்றிருந்தான். குறைந்த காலத்திலேயே நல்ல பதவிக்கு முன்னேறினான். பரணியின் முன்னேற்றத்தை அவன் கூட வேலை செய்யும் மனோ, ரகு இருவரும் ரசிக்கவில்லை. அவனிடம் இனிமையாக பேச மாட்டார்கள். ஆனால் பரணி இருவரிடமும் அன்பாகத்தான் பேசுவான். ஒருநாள் பரணி ஒரு அவசர வேலையை அன்றைய தினத்திலே முடிப்பதற்காக கடினமாக வேலை செய்து கொண்டிருந்தான். இதை அறிந்த மனோ ரகு இருவரும் இந்த பணியை பரணி வெற்றிகரமாக முடிக்கக்கூடாது என்று பேசிக் கொண்டனர். அப்பொழுது பரணி ஒரு இடைவெளியில் தேநீர் அருந்துவதற்கு கேண்டீன் சென்றான். இந்த சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்த மனோ, ரகு இருவரும் அவன் கணினியிலிருந்த கோப்புகளை அழித்துவிட்டனர். திரும்பி வந்த பரணி கோப்புகள் அழிந்ததை பார்த்து திடுக்கிட்டான். அவர்கள் இருவரும் இவனருகே வந்து நக்கலாக இவன் மனம் புண்படும்படி ஏதோ பேசிக் கொண்டிருந்தனர். இந்த சூழ்நிலையிலும் பரணி அவர்கள் மேல் கோபம் கொண்டு கடும் சொற்கள் கூறவில்லை. பரணி அவர்களிடம், நீங்கள் உங்கள் பொன்னான நேரத்தை என்னை இழிவுபடுத்துவதற்காக செலவழிக்கிறீர்கள். உங்கள் ஆற்றலை மேம்படுத்தி முன்னேறுவதற்குப் பயன்படுத்துங்கள். அது உங்கள் வாழ்வை மேம்படுத்தும் என்று பொறுமையாக அறிவுரை கூறினான். இதையெல்லாம் அங்கே வேலை செய்யும் அலுவலக தூய்மைப் பணியாளர் பத்மா கவனித்துக் கொண்டிருந்தாள். அவள் பரணியிடம், நடந்த விஷயங்கள் அனைத்தையும் பார்த்தேன். அவர்கள் உன்னை அவமதித்த போதிலும் நீ பேசிய வார்த்தைகள் பெரிய தன்மை வாய்ந்தது. இந்த பண்பு உன்னை இப்பிறவியிலும் மறுபிறவியிலும் இன்பமாக வாழ வைக்கும் என்று வாழ்த்தினாள்.